கோவையில் கார்கில் போரில் வெற்றி பெற்ற வெள்ளி விழா இருபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் மில்லினியம் சார்பாக ஓய்வு பெற்ற முப்படை அதிகாரிகள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு காஷ்மீரில் அத்துமீறிய பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானுடன் நடந்த கார்கில் போரில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் மில்லினியம் சார்பாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள எஸ் என் எஸ் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் கார்கில் வெற்றி தினத்தின் வெள்ளி விழா ஆண்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஆஃப் மில்லினியம் சார்பாக இந்தியர்களின் பெருமையை படுவோம் என்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைப்பின் தலைவர் சுனில் தலைமை தாங்கினார். விழாவின் தலைவர் ரவிச்சந்திரன், செயலாளர் மனோஜ் ஜெயராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கௌரவ அழைப்பாளராக ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் ஆசிய நாடுகளில் சோழர் கால தமிழர்களின் போர் முறைகளின் சிறப்புகள் குறித்து பேசினார். தொடர்ந்து விழாவின் சிறப்பு விருந்தினர் இந்திய ஐ என் எஸ் அக்ரானியின் கமாண்டர் அமித்குமார் சர்மா கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர் கார்கில் போரின் போது இந்திய ராணுவத்தின் போர் யுக்திகள் குறித்து பேசிய அவர் கார்கில் போரின் போது இந்திய ராணுவத்தில் எடுக்கப்பட்ட பல்வேறு செயல்பாடுகள் குறித்தும் பேசினார். தொடர்ந்து இந்திய ராணுவத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்தும் அதன் சிறப்புகள் மற்றும் சவால்கள் குறித்தும் மாணவ மாணவிகளிடையே பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற முப்படைகளைச் சேர்ந்த ராணுவ அதிகாரிகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் செந்தூர் பாண்டியன், முன்னாள் ரோட்டரி நிர்வாகிகள் Radhakrishnan, Sebi Sebastian, Ravichandran, Parthiban Palanisamy, Paul William, Henry Amalraj, Sai Krishna, Sudhakar உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.